வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். ஆஷாட நவராத்திரியோடைய ஆறாவது நாள் பூஜையை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் தாயாருக்கு நம்ம வீட்டில் சிறப்பான பூஜையை தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு தாயாருக்கு என்ன பூஜை பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாயாருக்கு இப்போ அலங்காரம் செய்யறதுக்கு நம்ம வீட்டில் பூத்திருக்க செம்பருத்தி பூவெல்லாம் கிள்ளிட்டு வரலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஆஷாட நவராத்திரிக்கு தாயாருக்கு வந்து தினசரி வந்து ஒரு 2 பூ 4 பூ 5 பூவாச்சும் பூத்துடுது தினமுமே. இந்த ஆஷாட நவராத்திரிக்கு தாயாருக்கு வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கிறதே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. தாயாருக்கு காலையிலேயே அபிஷேகம்லாம் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன வஸ்திரம் சாத்தியிருக்கோம்னு பார்த்தோம்னா ரெட் கலர் வஸ்திரம் தான் சாத்தியிருக்கிறோம். அப்புறம் கனகாம்பரம் பூ வச்சுருக்கோம் தாயாருடைய அலங்காரத்துக்கு. அன்னைக்கு மிகவும் பிடித்த செம்பருத்தி மலர் தான் தாயாருக்கு அலங்காரம்லாம் பண்ணியிருக்கோம். எல்லாருமே கமெண்ட்டில் வந்து தாயாருடைய கிரீடம் எங்கே வாங்குனீங்க, கிரீடம் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. துகில் ஆன்லைன் என்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் இதை வாங்கியிருந்தேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, நீங்கள் எல்லாரும் கேட்டதுனால இதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன நெய்வேதனம்னு பார்த்தோம்னா மிளகு சாதம், பானகம் இதெல்லாம் வந்து நெய்வேதனமாக வச்சுருக்கோம் தாயாருக்கு. இப்போ இந்த சைடு பார்த்தோம்னா யார் இருக்கான்னு பார்த்தோம்னா நம்ம சாய்பாபா இருக்கார். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால அவரும் இன்றைக்கி நம்ம கொலுவில் வந்து சாய்பாபாவும் இருக்கார். ஐயாவுக்கும் காலையிலேயே அபிஷேகம்லாம் பண்ணிட்டோம், அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி ஐயாவுக்கு நெய்வேதனமாக பால் வந்து கற்கண்டு போட்டு ஐயாவுக்கு நெய்வேதனமாக சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இந்த ஆஷாட நவராத்திரி கொலுவில் நம்ம சாய்பாபாவும் இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஐயா குருவாக இருந்து ரட்சித்து காத்து அருள் புரிகிறார். ஐயாவை வந்து நம்ம ஸ்ரீரடியிலேருந்து தான் வாங்கின்னு வந்தோம். அதன் பற்றின நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதை பாருங்கள். நம்ம வீட்டில் ஆறாவது நாள் பூஜை தாயாருக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஜெய் வராகி.